அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரஸ்வதி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது JAI VILLAGE COOKING. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
இன்றைக்கி ஸ்வீட் அண்ட் ஸ்நாக்ஸ் கிளாஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தீபாவளிக்கு முன்னே நிறைய ஸ்வீட் கிளாஸ் ஆரம்பிச்சிருந்தோம். ஆனால் பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு அப்புறமா ஒரு பேட்ச் வந்து நம்ம இப்போ தான் வந்து முடிச்சிருக்கோம். ஸ்வீட்டாக இருந்தாலும் சரி, ஸ்நாக்ஸாக இருந்தாலும் சரி, சமையலாக இருந்தாலும் சரி, ஒரு டைம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக தடுமாற்றம் இருந்துட்டு தான் இருக்கும். அதையே நம்ம ரிப்பீட்டடாக செஞ்சிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக நாமளும் செஞ்சிட முடியும். நீங்கள் எந்த கிளாஸ் அட்டன் பண்ணாலும் சரி, ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு இது நமக்கு வரல அப்படின்னு சொல்லி விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் கற்றுக்கிட்ட அத்தனை விஷயமும் வேஸ்ட்டு தான். அதனால் நீங்கள் திரும்ப திரும்ப ஒரு விஷயத்த கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ஒரு பாதுஷா போடுறோன்னு வச்சுக்கோங்க. அந்த பாதுஷாவை ஒரு டைம் போடும்போது நமக்கு தப்பு வருது அப்படிங்கிறதுக்காக இந்த பாதுஷா நம்ம போட்டோம் சரி வரல அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணாமல் விடக்கூடாது. நீங்கள் ஒரு இடத்துல கிளாஸ் போகும்போது அவங்க செய்கிறத பார்க்கும்போது நமக்கு இவ்வளோதானா இந்த விஷயம் அப்படிங்கிற மாதிரி தோணும். ஆனால் நம்ம தனிப்பட்ட முறையில் செய்யும்போது தான் அதுக்கான தடுமாற்றம் அதிகமாக இருக்கும். அப்போது நாம் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டைமுக்கு பல முறை நிறைய வாட்டி நம்ம செஞ்சு பார்க்கறது மட்டும்தான் அதுக்கான தீர்வு. ஒரு டைம் பார்த்தீங்கன்னா பாதுஷா போடும்போது மாவு பிசைகிறதுல மிஸ்டேக் பண்ணுவீங்க. அடுத்த முறை நீங்கள் அதை சரி பண்ணிப்பீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு டைம் எண்ணெயில் போடும்போது நீங்கள் ஒரு சில மிஸ்டேக் பண்ணுவீங்க. அதையும் பார்த்தீங்கன்னா அடுத்த முறை போடும்போது நீங்கள் திருத்திக்குவீங்க. இந்த மாதிரி பல விஷயத்த வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் ஒரு சில தவறுகளை திருத்த திருத்த தான் உங்களுக்கு பர்ஃபெக்டான ஸ்வீட் ரெசிபியோ அல்லது சமையலோ ஸ்நாக்ஸோ எதுவாக இருந்தாலும் வரும். நம்ம சமையல் பயிற்சி அடுத்தது எப்போ ஆரம்பம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. நம்ம அடுத்த சமையல் பயிற்சி என்னைக்கு ஆரம்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி நம்ம சமையல் பயிற்சி ஆரம்பமாக போகிறது. நமது சமையல் பயிற்சியில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சீக்கிரமாக ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. நம்ம இடத்துக்கு வந்து மட்டும்தான் நீங்கள் கிளாஸ் அட்டன் பண்ண முடியுமா அப்படின்னு நினைக்காதீங்க. உங்கள் இடத்துக்கும் நாங்கள் வந்து சொல்லி கொடுக்குறோம். புதுசாக நீங்கள் ஹோட்டல் ஆரம்பிக்கிறீங்க அல்லது ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறீங்க அல்லது பேக்கரி ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் பயப்படாமல் ஆரம்பிங்க. நாங்கள் உங்கள் இடத்துக்கே வந்து நம்ம வந்து ப்ராக்டிஸ் கொடுக்குறோம். நீங்கள் ஹோட்டலோ ரெஸ்டாரண்ட்டோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 5 நாளைக்கு முன்னாடி சொல்லிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்டில் என்னென்ன மெனுவெல்லாம் கொடுக்க போகிறீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் உங்கள் லொக்கேஷனையும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட இடத்துக்கே வந்து நம்ம ப்ராக்டிஸ் கொடுக்குறோம். அடுத்த நமது ஸ்வீட் கிளாஸ் மற்றும் ஸ்நாக்ஸ் கிளாஸ் எப்போ ஆரம்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற டிசம்பர் 15ஆம் தேதி ஆரம்பமாக போகிறது. ஜாயின் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்க முன்பதிவு செய்து கொள்ளலாம். இந்த டைம் ஸ்வீட் கிளாஸில் என்னென்ன மெனு எல்லாம் போட்டிருந்தோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? சூரியகலா, சந்திரகலா, மோத்திச்சூர் லட்டு, நார்மல் லட்டு, நெய் மைசூர் பாகு, கட்டி மைசூர் பாகு, மில்க் மைசூர் பாகு, மில்க் பர்பி, பாதுஷா, ஜாங்கிரி, மக்கன் பேடா, ட்ரை ஜாமுன், gulab jamun, Tirunelveli halwa, Muscat halwa, Bombay halwa, rasgulla, rasmalai, Malai sandwich, chamcham, apple beeda, பால் பேடா, பூஸ்ட் பர்பி, ஹார்லிக்ஸ் பர்பி, பூந்தி, நட்ஸ் லட்டு இதெல்லாம் தான் வந்து நம்ம ஸ்வீட் கிளாஸில் பார்த்தோம். இனிமே ஸ்வீட் கிளாஸ் இருந்தாலும் அந்த ஸ்வீட் ரெசிபி எல்லாம் தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஸ்நாக்ஸ் கிளாஸில் என்னென்னலாம் பார்த்தோம் அப்படின்னு பார்க்கலாமா? ஆனியன் பக்கோடா, முந்திரி பக்கோடா, கட்டி பக்கோடா, nice mixture, அவுல் மிக்சர், ஸ்பெஷல் மிக்சர், பட்டர் முறுக்கு, பூண்டு முறுக்கு, காரா சேவ், சீவல், மரவள்ளி கிழங்கு சிப்ஸ், உருளைக்கிழங்கு சிப்ஸ், நேந்திரம் சிப்ஸ், மசாலா பீனட், இந்த எல்லா ஸ்நாக்ஸ் வகைகளையும் தான் நம்ம வந்து பார்த்தோம். அடுத்த பேட்ச்லேயும் நம்ம இந்த எல்லா ஸ்நாக்ஸ் வகைகளையும் பார்க்க போகிறோம். சமையலில் என்னென்னலாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்க்கலாமா? டிஃபன் வெரைட்டியில் இட்லி, தோசை, வெண்பொங்கல், சப்பாத்தி, பூரி, சோளா பூரி, ஊத்தாப்பம், மெதுவடை, கேசரி, 2 வகையான சட்னி, சாம்பார், வெஜ் குருமா, பூரி மசாலா, சன்னா மசாலா, பரோட்டா வெரைட்டிஸ். மீல்ஸில் சாப்பாடு, சாம்பார், ரசம், வத்த குழம்பு, பொரியல், கூட்டு, மசால் வடை, பாயாசம், மோர், அப்பளம். வெரைட்டி ரைஸில் புளியோதரை, தயிர் சாதம், புதினா சாதம், லெமன் சாதம், தேங்காய் சாதம், சாம்பார் சாதம் இதெல்லாம் தான் சொல்லித்தர போகிறோம். இது மட்டும் இல்லாமல் ஃப்ரைட் ரைஸும் சொல்லித்தர போகிறோம். ஃப்ரைட் ரைஸில் பார்த்தீங்கன்னா ரோட்டு கடை ஸ்டைலில் chicken fried rice, egg fried rice, veg fried rice, இது மட்டும் இல்லாமல் நூடுல்ஸ் வகைகள் எல்லாமே சொல்லித்தரோம். ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் paneer fried rice, gobi fried rice, veg fried rice, baby corn fried rice, chicken fried rice, Schezwan rice, Singapore rice, chicken 65 masala, அது மட்டும் இல்லாமல் சிக்கன் 65. இந்த ரெசிபிகள் மட்டும் இல்லாமல் 100 பேருக்கான அளவுடன் உங்களுக்கு வந்து புக்லெட்டும் இலவசமாக கொடுத்துட்ருக்கோம். இதில் 54 ரெசிபிகள் இருக்குது. எங்கடா எல்லா ரெசிபியும் சொன்னாங்க, நான்வெஜ்ஜை மட்டும் சொல்லவே இல்லையே அப்படின்னு தானே பார்க்குறீங்க. நான்வெஜ்ஜும் இருக்குங்க. நான்வெஜ்ஜில் மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, தலைக்கறி, போட்டி, சிக்கன் வெரைட்டிஸில் ஒரு 4 வகையான சிக்கன் வெரைட்டிஸ், பிரியாணி, இது எல்லாமே நம்ம வந்து வெறும் 10,000 ரூபா ஃபீஸில் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இது மட்டும் இல்லாமல் தங்கும் வசதி, உணவு இலவசம். விருப்பம் உள்ளவர்கள் முன்பதிவு செய்து கொள்ளலாம். 10,000 ரூபாய்க்கு இத்தனை வகையான சமையல் பயிற்சி யாரும் சொல்லித்தர மாட்டாங்க. ஆனால் நம்ம ஜெய் கேட்ரிங்கில் நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம்.
இது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நம்ம ஜெய் கேட்ரிங் புக் பண்ணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். நம்ம வெளியூர்களுக்கு நேரடியாகவும் வந்து சமைச்சு கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் சேலம் மாவட்டத்துக்குள்ளே எங்கே இருந்தீங்க அப்படின்னாலும் நம்ம கிளவுட் கிச்சன் மூலியமாகவும் சமைச்சு கொண்டு வந்து நம்ம டோர் டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.